சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் வரவேற்கிறேன். இது கேள்வி நேரம். திரு durai murugan அவர்களோடு விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். தொடரலாம். நீங்கள் சமீபத்தில் பேசிய ஒரு கூட்டத்தில் சற்றே உணர்ச்சி வசப்பட்டு கண்ணீர் சிந்தி பேசினீர்கள். அது பல இடங்களிலும் அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது, பலவிதமான கருத்துக்களை ஏற்படுத்தியது. ஜனநாயகபூர்வமான ஒரு இயக்கத்தில் உள்முரண்கள், உட்கட்சி பூசல் என்பது இருப்பது ஒரு வாடிக்கையான ஒன்றுதான்.
அதுக்காக நான் அதெல்லாம் தப்பாக என்னை தப்பாக புரிஞ்சுக்கலாம்.
அதன் விளைவாகத்தான் durai murugan வந்து கண்ணீர் சிந்தினாரா அப்படிங்கிற ஒரு
நான் என்ன பண்ணுறேன், பேச்சை கேட்குறேன். நான் அந்த சூழியர் கூட்டத்தில் சொன்னது, நான் சபையில் பார்க்காத பதவி இல்லை. முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் 2 பதவியை தவிர எல்லாம் பார்த்துருக்கேன். 44 வருஷங்கள் சபையில் இருந்திருக்கேன். 15 வருஷம் மந்திரியாக இருந்திருக்கேன். அதனால் ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆனால் இந்த முறை இந்த மூணு அந்த மாதிரி ப்ராமிஸ்லாம் நிறைவேற்றணும். எனக்கு வேறு ஒரு ஆசையும் கிடையாது. நான் மான விட்டு சொல்கிறேன், ஒரு நாள் எனக்கு ஒரு முடிவு வரும், என் பாடி போகும், நீங்கள்லாம் பின்னால் வருவீங்க. அது சொல்லணும். இப்போ அவங்க கொண்டு வந்த லா காலேஜ் கொண்டு வந்திருக்கேன், யூனிவர்சிட்டி கொண்டு வந்தேன், தலைவர் கொண்டு வந்த யூனிவர்சிட்டி, இது லா காலேஜ், இது பில்டிங் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நான் செய்த சாதனைகளை பின்னால் நீங்கள் பாடி பின்னால் பேசிக்கிட்டு வந்தீங்கன்னா, அதுதான் நான் பெற்றக்கூடிய மகத்தான எனக்கு கிடைச்ச ஒரு புகழ் பெருமைன்னு கருதுறேனே தவிர எனக்கு வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னேன். அப்படி சொல்லும்போது ஜனங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அழுதுட்டாங்க. நானும் மூவ் ஆகிட்டேன். மூவ் ஆகி சொன்னேன், பாடி போகும்போது எனக்கு என்னன்னா, என்னை பற்றி பேசும்போது இப்படி தான் பேசணும். போறாதியா பாவம், இந்த பில்டிங் அவர் தான் கட்டினார், இந்த லா காலேஜ் பாரியா என்ன பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். என்னுடைய சாதனைகள் தான் என் பிணத்துக்கு பின்னால் பெருமையாக சொல்லிக்கிட்டு வரணும். அதுதான் என்னுடைய ஏற்புன்னு சொன்னேன் நான். அது வரும்போது அழுது அவ்வளோதான். இதுக்கும் ஒரு காரணத்துக்கு சேர்ந்த எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. என் தொகுதி மக்களுக்கு நான் கொடுக்கிற வாக்குறுதிகளையும் என் தொகுதி மக்களிடத்தில் நான் பெற்றிருக்கிற அந்த அந்யோன்யத்தையும் பார்க்கும்போது அதுக்காக நான் கண்ணீர் விடுற தவிர மற்றபடி நான் எதுக்கும் கண்ணீர் விடக்கூடியவன் அல்ல.
இதில் நீங்கள் முதலமைச்சராகவும் எதிர்க்கட்சி தலைவராக இந்த இரண்டு பதவியும் தான் பார்க்கல அப்படின்னீங்க. ஆனால் இன்றைய தேர்தலில் ஏராளமான முதலமைச்சர் வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறார்கள். இந்த முதலமைச்சர் வேட்பாளர்கள்
அதில் நான் கிடையாது, அதில் நான் ரேஸில் நான் கிடையாது.
அப்படி நீங்கள் இல்லை, இருந்தாலும் இந்த முதலமைச்சர் வேட்பாளர்களை பற்றி உங்களுடைய பார்வை என்ன? ஏராளமான முதலமைச்சர் வேட்பாளர்கள் பெருகி இருப்பது, பல்கி பெருகி இருக்கக்கூடிய முதலமைச்சர் வேட்பாளர்கள், இந்த பன்முனை போட்டியை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இதெல்லாம் ஒரு என்ன பண்ணுறது, ஜனநாயக கூத்து. இதெல்லாம் சொல்கிறேன். ஒன்றும் அதை பற்றி அதை பற்றி ஒரு சொல்கிற அளவுக்கு கூட தகுதி இல்லை அதில். அதனால் நான் அந்த கேள்விக்கு பதில சொல்ல விரும்பலை.
தேமுதிகவிலிருந்து பிரிந்து வந்த எம்எல்ஏக்களுக்கு இடம் கொடுக்கப்படுகிறது. மக்கள் தேமுதிக என்று ஆரம்பிக்கிறார்கள், உடனடியாக அவர்களுக்கு இடம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் ஆதித்தமிழர் பேரவை அருந்ததிய சமூகத்து மக்களுக்கு 3 விழுக்காடு உள் ஒதுக்கீட்டை வழங்கியது திராவிட முன்னேற்ற கழகம் தான், திரு Karunanidhi அவர்கள் தான் அளித்தார்கள். ஆனாலும் அந்த அருந்ததிய சமூகத்து மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஆதித்தமிழர் பேரவைக்கு ஒரு தொகுதி கூட ஒதுக்கவில்லை என்ற ஒரு விமர்சனம் எழுந்திருக்கிறது. அவர்களுக்கு இது போன்ற அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு இன்க்ளூசிவ் ஒரு எலெக்ஷனாக இதை சந்திப்பதில் என்ன மாதிரியான சிக்கல் இருக்கிறது?
அப்படி கிடையாது. இது மாதிரி பிரிவு பிரிவாக பண்ண மாட்டோம் நாங்கள். அந்த பிரிவிலையும் எங்களுக்கு ஆட்கள் இருந்தால் நாங்கள் இப்போ துரைசாமி இருக்கார், அவர் அந்த பிரிவு தான், நாங்கள் அவருக்கு சீட்டு விட்றியா? அதனால் எனக்கு பிரிவு பிரிவாக பார்த்து இந்த பிரிவுக்கு ஒன்று இந்த பிரிவுக்கு ஒன்று நாங்கள் அப்படி கொடுக்கறதில்ல. எந்த பிரிவில் இருந்தாலும் அவனுக்கு தகுதி இருந்தால் கொடுப்போம், அவ்வளோதான். நாங்கள் துரைசாமி அதே அருந்ததி பிரிவு தான், அதனால் அது விட்டுருதா அப்படி எடுத்துக்கோ. அதில் இப்போ பிரிவு பார்த்து கொடுக்கறது அப்படி வச்சுங்க.
சமீபத்தில் திரு vaiko அவர்கள் பேசிய பேச்சுக்கள் நீங்களும் கேட்டிருப்பீங்க. ஏற்கனவே திமுக தலைவர் குறித்து விமர்சனம் தெரிவித்து அதன் பிறகு அதுக்கு பகிரங்க வருத்தத்தையும் தெரிவித்தார். சமீபத்தில் கோயில்பட்டியில் பேசுகின்ற பொழுது சாதிய மோதலை தூண்டி விடுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சிக்கிறதுங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டை தெரிவித்திருக்கிறது. அது ஒரு பெரிய சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு திமுகவின் பதில் என்ன?
சார், நான் கொஞ்ச நாளாக கோபாலசாமி, I'm sorry, vaiko என்னோட கூட படித்தவர், என் ஃப்ரெண்டு கூட இருந்தவர், அதெல்லாம் பார்த்து அவருடைய பேச்செல்லாம் நான் படித்து ரொம்ப நாளாச்சு. அதனால் எனக்கு அது என்ன பேசுனாருன்னு தெரியாது. நான் கேட்குறதும் கிடையாது, படிக்கிறதும் கிடையாது. எனக்கு வேறு வேலை இல்லை
நம்ம நிறைவு கருத்து, இந்த ஒரு நிறைவு கேள்வியோடு நான் முடிச்சிடறேன். காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து நாடாளுமன்ற தேர்தலில் வெளியேறியதற்கு திமுக சொன்ன காரணம் ஈழ பிரச்சனை. இந்த தேர்தலில் மீண்டும் காங்கிரஸோடு கூட்டணி வைத்து தேர்தலை சந்திப்பது என்பது தேர்தலில் ஈழ பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது என்ற நம்பிக்கையின் வெளிப்பாடா?
சார். தேர்தலுக்கு தேர்தல் ஒரு பிரச்சனை வரும், போயிட்டுருக்கும். நீங்கள் அதை வச்சுக்கிட்டு மறுபடியும் நோண்டி நோண்டி குத்தி குத்தி பார்த்துட்டு இருக்க முடியாது. இது தேர்தல் அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் இதெல்லாம். அப்படியே நாளைக்கு மறுநாள் பார்த்தா நாங்களும் அவங்களும் சண்டை போட்டு நிற்போம், அவங்களும் ஒருத்தர் சண்டை போட்டு நிற்பாங்க. இந்த Vijayakanth Jayalalitha போட்டாங்கன்னா முதல் சட்டசபையிலேயே அதை என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் அந்த மொராலிட்டி, அந்த ஒரு ஜனநாயக உணர்வு, ஒரு இதெல்லாம் இப்போ இல்லை பார்த்தீங்களா? அதனால் அதெல்லாம் கொஞ்சம் தள்ளு போகுது. அதனால் நான் காங்கிரஸோடு கூட்டணி வச்சப்போ தேர்தல் அட்ஜஸ்ட் பண்ணுறேன்.
நன்றி. இந்த தொடர்ச்சியான மிக பரபரப்பான தேர்தல் சமயத்திலும் கூட எங்களுடைய வருகையை மதித்து உங்களுடைய பதில்களை மிக பொறுமையாக உங்களுக்கே உண்டான அந்த சிறப்போடு தந்தீர்கள். மிக நன்றி.
ரைட்.
நன்றி. இந்த அளவிலே நாம் இந்த சிறப்பு கேள்வி நேரத்தை நிறைவு செய்யலாம். கலந்து கொண்டு பதில்களை தந்த திரு durai murugan அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, பார்த்த நேயர்களுக்கும் நன்றி தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு. அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது எனது கடமை. மீண்டும் நாளை மற்றும் சில சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் செந்தில். இது கேள்வி நேரம். நன்றி.